Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன முத்ரா பார்க்க போகிறோன்னா கேசரி முத்ரா. ஸோ இந்த முத்ரை வந்து ராஜா அப்படின்னு சொல்லப்படுது. அதில் எல்லா முத்திரைகளுக்கும் ஒரு ராஜா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த முத்திரையை யூஸ் பண்ணுறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குண்டலினி சக்தியை வந்து தூண்டக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். இன்னொன்று, உங்களோட தேர்ட் ஐ சக்ரா வந்து ஆக்டிவேட் ஆகும் இந்த முதிரையினால். ஸோ நம்மளோட நார்மல் யோகாஸ்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லையா, ஸோ இதோட சேர்ந்து இந்த கேசரி முத்ராவில் நீங்கள் பயிற்சி பண்ணும்போது இன்னும் வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். அன் பழைய காலத்தில் அதாவது முனிவர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, முனிவர்கள்லாம் முனிவர் ரிஷிகள்லாம் இந்த முதிரையை யூஸ் பண்ணதுனால உணவும் தண்ணி கூட இல்லாமல் ரொம்ப நாள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. இன்னொன்று வந்து அவங்களோட உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இளமையான ஒரு தோற்றம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த முதிரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாக்கை வந்து நல்லா நீட்டி இந்த மாதிரி உள்ளே மடக்கிக்கணும். நாக்கை உள்ளே சுருட்டி உங்களோட மேல்புறம் அன்னம் சொல்லுவேன்ல, மேல் நா மேலே இருக்கக்கூடிய தாடையில் உங்களோட நாக்கு போயிட்டு டச் ஆகணும். அதாவது நம்மளோட சாஃப்டான ஏரியா மேலே இருக்கும், அந்த இடத்துல போய் டச் ஆகணும். இந்த முத்ரா வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாக்கு ரொம்ப பெயினாக இருக்கும்போது நார்மலாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் ஆன உடனே உங்களோட நாக்கு வந்து உள்நாக்குன்னு நம்மளுக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு இது டச் ஆகணும். ஸோ இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். இது வர வரையும் நீங்கள் ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா பெயின் இல்லாமல் நார்மலாக இருக்கும்போது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கூட நம்ம வந்து மெடிடேஷன்ஸ் வந்து பண்ணலாம். அதாவது தியான முறையில் இந்த கேசரி முத்ராவும் யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அற்புத பலன்கள் கிடைக்கும். அதாவது யூனிவர்ஸோட உங்களோட டைரக்ட் லிங்க் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் சொல்கிறீங்களா மேனிஃபெஸ்டேஷன்ஸ், நான் என்னால் எதுவுமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியல அப்படின்னும் போது இந்த முதிரையை நீங்கள் யூஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணும்போது உங்களோட மனசு ஒருநிலைப்படும், உங்களுக்கு கோபங்கள் இல்லாமல் இருக்கும், எதிர்மறையான எண்ணங்கள் எதுவும் தோன்றாது, நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே நம்மளுக்கு உருவாகும். வரப்போகிறத முன்கூடியே உங்களுக்கு அறியக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த முதிரையின் மூலம் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எங்கே அமர்ந்துக்க முடியுமோ அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு நீங்கள் நம்ம நார்மல் ஞான முத்ரா சொல்லுவேன், இந்த முத்ரா யூஸ் பண்ணிவிட்டு கேசரி முத்ரா, அதாவது நாக்கை உள் மடக்கிறது தான் கேசரி முத்ரான்னு சொல்லப்படும். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களோட மைண்ட் செட் நல்லா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கலாம், ப்ரீத்திங் இல் உள்ளே போகும்போது உள்ள பிரபஞ்ச சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே போகுது, அதாவது நீங்கள் ஃபீல் பண்ணிக்கணும். அந்த சக்தி வந்து உங்கள் பாடியில் இருக்க எல்லா பார்ட்ஸ்க்கும் நீங்கள் அனுப்புகிறதா நினச்சிக்கணும். அதே மாதிரி ப்ரீத் அவுட் பண்ணும்போது உங்களோட தேவையில்லாத எண்ணங்கள், உங்கள் உடம்புல தேவையில்லாத உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குது அந்த மாதிரினா அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கள் வெளியில் போகிறதா உணர் உணரணும் நீங்கள். ஸோ இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட பாடி வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் மைண்டும் நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வந்து இந்த மெடிடேஷன்றது ரொம்ப முக்கியம். எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது வந்து கொஞ்ச நாள் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதிக நாள் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த கேசரி முத்ரா வந்து வலி இல்லாமல் அழகாக பண்ண முடியும். இன்னொன்று, கேசரி முத்ரா பண்ணும்போது என்னென்னா நம்மளோட நார்மலாக நம்ம எச்சில் வந்து சுரக்கும் இல்லையா எல்லாருக்குமே, சலைவா. ஸோ இது வந்து வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய சுவையாக இருக்கும். ரொம்ப நிறைய ப்ராக்டிஸ் ஆகிட்டு நீங்கள் யோக நிலைக்கு போகும்போது அந்த அமிர்தம்ன்றது வந்து ஒரு தேனை விட சுவை மிக்கதாக கூடிய உங்களோட எச்சில் சுவை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அமிர்தம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது நம்மள உடம்புல இருக்க தேவையில்லாத எந்த விதமான உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் சரியாயிடும். உங்களோட மைண்டை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவலோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை உங்களால் ஒரு உணர முடியும். Thank you so much.